வணக்கம். அருணகிரிநாதர் அருளிய கந்தரநுபூதி 21ஆம் பாடல். கருதா மறவா நெறிகாண எனக்கு இருதாள் வனசம் தர என்று இசைவாய் வரதா முருகா மயில்வாகனனே விரதா சுரசூர விபாடனனே. திருவடி தீட்சை பெற இப்பாடல். அருணகிரியார் ஒவ்வொரு பாடலிலும் விதவிதமாக முருகனை அழைக்கிறார். முருகன், குமரன், குகன், சண்முகன், சரவணன், கந்தன், கடம்பன், கதிர்வேலன், கார்த்திகேயன். எப்பா சமீப பாடல்களில் அதிகா, அனகா, அபயா, அமராவதி காவலனே, அமராவதி செக்யூரிட்டியே, விரிதாரண விக்கிரமவேல், உறுதியான பராக்கிரமத்தை உடைய செவ்வேல், அயில்வேல் அரசே, இப்படியாக முருகனை அழைத்தால் அவன் உபதேசம் மட்டுமா, அனைத்தையுமே அருள்வான். ஈசன் அகத்திய முனிவருக்கு இவர் முருகர் உபதேசம் அளித்தார். மனிதரில் அருணகிரியாருக்கு மட்டும் உபதேசம் அளித்தாராம் ஆன்றோர் பெருமக்கள் கூறுகின்றனர். தற்போது திருவடி தீட்சை பெற எப்படி பெற? கருதா மறவா. கருதா என்றால் நினைவு, மறவா என்றால் மறத்தல். 18ஆம் பாடலில் உணரா மறவா என்று கூறியிருப்பார். உதியா மரியா உணரா மறவா. நினைத்தலும் மறத்தலும் இல்லாத தன்மை. நினைவும் மறதியும் அற்றது ஓர் நிலை, அது உன்னில் இணைவது. உன்னில் இணையும் சிறந்த நெறி ஆன்மீக நெறி. கருதா மறவா நெறிகாண எனக்கு அந்நெறியை காணும் வழி உனது இருதாள், இருதாள் வனசம் தர என்று இசைவாய். தாமரை மலர்களை ஒத்த உனது இருதாள், அடியேனுக்கு தாமரை மலர்களை ஒத்த இருதாள் உன் திருவடிகளை காண கண்டு கொள்ள செய்வாய். உன் பாதமலர் அருள் பெற இசைவாய், மனம் இறங்குவாய். இதான் சொல்கிறார் இந்த ரெண்டு லைன். அடுத்தது வரதா முருகா மயில்வாகனனே. இந்த பாட்டில் வரதா முருகா மயில்வாகனே இப்படி கொஞ்சறார். வரங்களை அளிப்பவன் வரதன். வேண்டத்தக்கது அறிவோய் நீ, வேண்ட முழுதும் தருவோய் நீ, வேண்டும் அயன்மார்க்கு அறியோய் நீ, வேண்டி என்னை பணி கொண்டாய். திருவாசகம் 6ஆம் பாடல் குழைத்த பத்து என்ற தலைப்பில் மாணிக்க வாசகர். இவ்வளோ டீட்டெயிலாக ஏன் சொல்லனா, போய் பாருங்க, அதெல்லாம் படிங்க, மனதுக்கு ரொம்ப இனிமையாக இருக்கும், மனதில் தெளிவு தெரியும்.
கர்ப்பத்தில் இருக்கும் சிசு தாய்க்கு அந்நியமானதன்று. அதற்கு வேண்டிய உணவு போஷாக்கு முழுவதும் தாயிடத்திலிருந்தே பெறுகிறது. பிறந்த பின்பும் தாயை தஞ்சமடைந்து இருக்கிறது. தாய் தேடி தேடி சென்று உணவளிக்கிறாள். அந்த குழந்தையை விட பெரும் பேறு பெற்றவன் யான் என்கிறார் மாணிக்கவாசகர். பரம்பொருள் என்னை குழந்தையாக பாவித்து அருளுகிறார் என்கிறார். வேண்டி என்னை பணி கொண்டாய். அவ்வாறே அருணகிரியாரும் வரதா என்கிறார். வரங்களை அருளும் வரதன் முருகனை சொல்கிறார். வரதனும் அனுக்கிரகனும் நிருதர் குல நிஷ்டூரனும். வேடிச்சி காவலன் வகுப்பில் எழுதியிருக்கார் அருணகிரியார். வரதனும் அனுக்கிரகனும், அனுக்கிரகன்றார். நிருதா குல நிஷ்டூரன், ஏற்கனவே பார்த்துருக்கோம். நிஷ்டூரனே நிராகுலனே நிர்பயனேன்னு. உன்னை வேண்டி விரும்பும் அடியவர்களுக்கு திருவடி தீட்சையுடன் கூடிய அனுக்கிரகங்களும் வரங்களும் அருள வேண்டும் முருகா மயில்வாகனனே என்று வேண்டி பணிகிறார் அருணகிரியார். Thank you.